இன்றைக்கி நம்ம வந்து Rava Paniyaram சுட போகிறோம். ரவை பணியாரத்துக்கு ரவை எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம தண்ணி ஊற்றி நிறையா நனையிற அளவுக்கு ஊற்றி ஒரு கால் மணி நேரம் நனைய விட்டுறணும். இதை வந்து அப்படியே இது நனையணும். நனைஞ்சால் தான் பணியாரம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பணியாரம் வந்து ஒரு சாஃப்டாக இல்லாமல் இருக்கும், ஒரு மாதிரி வலுவாக மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம ரவை பணியாரத்துக்கு ரவை நனைய வச்சுருந்தோம், நல்லா நனைஞ்சிருச்சு, சாஃப்டாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம மைதா மாவு சலிச்சு வச்சுருக்கோம், மைதா மாவு போட்டுக்கிடுவோம். நம்ம எப்பயுமே ரவையை விட கொஞ்சம் மைதா மாவு அதிகமாக போடணும். ரவை வந்து ஒரு முக்கால்வாசி, ஒரு பாதி அப்படின்னா ஒரு ஒரு டப்பா நிறைய மைதா போடணும். அரை டப்பா ரவை நம்ம நனைய வச்சுருக்கோம்னா மைதா மாவு வந்து ஒரு டப்பா போடணும். இப்போ ரெண்டும் சேர்ந்து ஒன்றரை டப்பா ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு வந்து ஒரு டப்பாவுக்கு மேலே சீனி போடுறேன். நீங்கள் நினைப்பீங்க என்ன சீனி இவ்வளோ போடுறீங்களே நினைப்பீங்க. நம்ம ரவை பணியாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சீனி அதிகமாக போட்டு சுட்டா தான் கெட்டே போகாது. ரெண்டு மூணு நாளைக்கு இருந்தாலும் எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். போக வர நம்ம எடுத்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து ருசி கொடுக்கும். இனிப்பு நம்ம கம்மியாக போட்டோம்னா பணியாரம் வந்து ஒரு மாதிரி சலிச்சு போன மாதிரி பிசுக்கு பிசுக்குன்னு ஆயிரும். பிச்சு பார்த்தோம்னா மறுநாளே பிசு பிசுன்னு பஞ்சு நூல் மாதிரி வரும். இப்போ நம்ம வந்து ஏலக்காய் பொடி போடுவோம். ஏலக்காயை வந்து சீனி போட்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் வந்து ஆப்பச்சோடா, கொஞ்சம் ஆப்பச்சோடா நம்ம எதுக்கு போடுறோம்னா இது வந்து நமக்கு கொஞ்சம் பஞ்சு கணக்காக இருக்கும். பணியாரம் வந்து கல் மாதிரி இல்லாமல் சுட்ட உடனே நல்லா கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி வரும், மெதுவாக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று கலந்துக்கிடுவோம். ஒன்று போல் கலந்துக்கிட்டு அப்புறமா தண்ணியை ஊற்றி பிணைவோம். தண்ணியை ஊற்றிக்கிடுவோம். தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு இட்லி மாவை பார்த்து கரைச்சி ஒரு பத்து நிமிஷம் நம்ம மொத்தமாக ஊற வச்சுருவோம். ஏன்னா எதுக்குன்னா நம்ம ஆப்பச்சோடா எல்லாமே போட்டிருக்கோம், அது வந்து எல்லாமே சேர்ந்து வரட்டும். நம்ம ரவை, மைதா, சீனி எல்லாம் போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு இருக்கணும். மாவை வந்து என்றைக்குமே வந்து சலிக்காமல் மட்டும் போட்டுறாதீங்க. அது என்ன பலகாரமாக இருந்தாலும் சரி, மாவு வகையை பட்டு நல்லா சலிச்சிடணும். ஏன்னா ஒன்று ரெண்டு வண்டு புழு ஏதாவது கிடக்கும். நம்ம ஆசைப்பட்டு சுடுவோம், சாப்பிட்றதுக்கு அது ஒரு மாதிரி நமக்கு சுட்டவங்களுக்கு பார்த்து சுட்டவங்களுக்கு சாப்பிட மனசு வராது. நம்ம சலிச்சுட்டு சுட்டோம்னா நம்ம வந்து தைரியமாக சாப்பிட்லாம். நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம் பணியாரத்துக்கு. இப்போ மாவு ஊற்றிக்கிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றுவோம். அது கிளம்பி வர்றதை பார்த்துட்டு அடுத்து ஊற்றுவோம். ஏன்னா நம்ம மொத்தமாக ஊற்றிட்டு பாத்திரத்தில் ஒட்டிக்கிறக்கூடாது. மேலே கிளம்பி வந்துருச்சு அப்படின்னா கரெக்டாக மாவு துல்லியமாக பிணைஞ்சிருக்கோன்னு அர்த்தம். மேலே கிளம்பி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அடுத்த மாவு ஊற்றிக்கிறோம். நம்ம ரொம்ப ரொம்ப ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் தான் ஊற்றணும். ஓரளவுக்கு பணியாரம் வந்து நல்லா பெருசாகவே வந்துடும்.
நம்ம எண்ணெய் நிறையா ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா பத்து பணியாரம் பதினஞ்சு பணியாரம் கூட ஊற்றலாம். ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் வந்துடும். இதை நான் சொல்கிறது எல்லாமே புதுசாக பலகாரங்கள் சுட்டு பழகுறவங்களுக்கு தான். என்ன மாதிரி அனுபவம் உள்ளவங்களுக்கு நம்ம சொல்லணும்னு அவசியம் கிடையாது, அவங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம வந்து அப்படி ஊற்றிக்கிட்டு இருக்கும்போது எல்லாமே இந்த மேலே வந்துடுச்சு. இந்த மாதிரி நமக்கு வந்திருக்கு அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஆப்பச்சோடா போட்டதுனால தான் இந்த மாதிரி வருது. நம்ம ஆப்பச்சோடா போடலைன்னா இப்படி பொசுன்னு கிளம்பாது. பணியாரம் நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த பணியாரம் நம்ம ஆப்பச்சோடா கொஞ்சங்கான்னு போட்டு ரொம்ப போட்டுறக்கூடாது, எண்ணெயை பூரா குடிச்சிரும். நம்ம வந்து ஆப்பச்சோடா எப்பயுமே நிறையா போட்டுட்டோம் அப்படின்னா இந்த எண்ணெயை பூரா உறிஞ்சிரும் பணியாரம், சாப்பிடவே முடியாது. பணியாரத்தில் ஆப்பச்சோடா வாடை வேறு ஒரு மாதிரி வரும். கொஞ்சங்கானு தான் போடணும். இந்த ஸ்பூனுக்கு முனியில் முடிக்கேன்னு எடுத்து போடணும், அவ்வளோதான். இது நல்லாவே வெந்து வரட்டும். அப்புறமா நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து கிண்டி விடுவோம். எப்பயுமே ஃபஸ்ட்டு வந்து இப்படி சுற்றி தான் விடணும். நம்ம கரண்டியை உள்ளே விட்டுறக்கூடாது. ஏன்னா மாவாக இருந்துச்சுன்னா அந்த கரண்டியில் ஒட்டிக்கிறோம். ஒரு சுற்று சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி போடலாம். இப்படி திருப்பி போட்டோம்னா நல்லா வந்துடும். Rava Paniyaram மட்டும் நம்ம சுட்டு வச்சுக்கிட்டோம்னா ரெண்டு மூணு நாளைக்குனாலும் நம்ம வெளியில் வச்சுருந்தாலும் நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. ஆனால் கொஞ்சம் இனிப்பு மட்டும் அதிகமாக போட்டுடணும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். இனிப்பு வந்து ரொம்ப சாப்பிடாதவங்க இருப்பீங்க, பாவம், இனிப்பு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க டாக்டரு. அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம இனிப்பு கம்மியாக போட்டு கொடுக்க வேண்டியதான். இனிப்பே சா துப்புரா தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இனிப்பே போடாமல் கூட சுட்டு சாப்பிடலாம். அதெல்லாம் இது நல்லா வேகட்டும், அப்புறமா நம்ம எடுத்துக்கிடுவோம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு, நம்ம எடுத்துக்கிடுவோம். இதை விட கருக விட்டுறக்கூடாது. ஏன்னா இப்படி வந்தாலே போதும், நல்லா வந்துருக்கு. நம்ம Rava Paniyaram சுட்டு முடிச்சிட்டோம், நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம பிச்சு பார்ப்போம். நல்லா கூடு மாதிரி இருக்கா? இந்த பணியாரங்கள்லாம் ரெண்டு பணியாரம் சாப்பிட்டு ஒரு டீயோ காப்பியோ குடித்தோம்னா நல்லாயிருக்கும். நான் அந்த மாதிரி குடிப்பேன், அதனால தான் உங்கள்கிட்ட அடிக்கடி சொல்கிறேன். ஆனால் சில பேர் காப்பி டீ குடிக்க மாட்டாங்க, அவங்க சும்மாவே சாப்பிட்டுக்கிற வேண்டியதான். தீபாவளி பலகார வகையில் இது வந்து ஒம்போதாவது வகையாக போடுறேன். நீங்கள் இதை பார்த்து பல பலகாரங்கள் செய்ய கற்றுக்கிறவங்க, செய்ய தெரியாதவங்க இந்த மாதிரி செய்யுங்க. ஆப்பச்சோடா கம்மியாகவே போடுங்க. ஆப்பச்சோடா உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம சில பலகாரங்களுக்கு போட்டால் தான் அது நல்லா இருக்குது. இல்லைன்னா நான் அந்த பிச்சு பார்க்கும்போது இந்த கூடு மாதிரி இந்த வருது இல்லை, அந்த கூடு மாதிரி வந்து வராது.
நம்ம ஆப்ப சோடா போடலைன்னா வராது. இந்த மாவு நல்லா பஞ்சு போல் இருக்குது. இந்த இதெல்லாம் சுற்றி கூடு மாதிரி இருக்குது. இப்படி வரணும் அப்படின்னா நம்ம கொஞ்சங்கான ஆப்ப சோடா போட்டு ஆகணும். ரொம்ப போட்டுறக்கூடாது, போட்டால் எண்ணெயை பூரா குடிச்சிரும். அதனால் கவனமாகவே செய்யுங்க. பல நம்ம அடுப்பில் இருந்து பலகாரங்கள் செய்யும் போது சின்ன பிள்ளையில எந்த காரணத்தை வச்சும் பக்கத்தில் விட்டுறாதீங்க. நம்ம பிள்ளைய சின்ன பிள்ளைய இருக்குது, யார்ட்டையும் கொடுக்க முடியலை அப்படின்னா பிள்ளைய வந்து நம்மக்கிட்ட வந்து நின்றுரும். அதனால் நம்ம என்ன செய்யணும், பிள்ளைகளை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் பலகாரம் சுடலாம். நம்ம ரொம்ப கவனமாக பலகாரங்கள் சுடணும். என்ன பலகாரங்கள் எப்போ சுட்டாலும் என்றைக்கு சுட்டாலும் நம்ம சுடுற போது நம்ம கவனமாக சுட்டோம்னா நமக்கு வந்து மேலே தெறிக்காமல் இருக்கும். கொஞ்சம் நம்ம அசாக்கிரதையாக ஒரு தண்ணி கிண்ணி மேலே தெரிச்சிட்டா கூட நம்ம மேலே எண்ணெய் தெரிச்சிரும். அதனால் ரொம்பவே பார்த்து தீபாவளிக்கு பலகாரம் சுட்டு சாப்பிடுங்க. நான் நாளைக்கு வந்து இன்னும் ஒரு பலகாரத்தோடு உங்களை சந்திக்கிறேன். இதை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.